ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் nursery visiting vlog தாங்க பார்க்க போகிறோம். நான் லாஸ்ட் வீக் நர்சரி போயிருந்தேன். எதுக்காகனா ஒரு சிஸ்டர் ரோஸ்மேரி செடியும் இன்னொரு சிஸ்டர் திராட்சை பழம் செடியும் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவும் கொஞ்சம் செடிகள் கேட்டிருந்தாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் நானும் என்னோடய சிஸ்டரும் போயிருந்தேங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரே ஒரு நர்சரி இதுதாங்க. வீட்டுக்கு பக்கம்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இல்லைங்க, ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. ஸோ கொஞ்சம் பெரிய நர்சரி தான். அதனால் ஏதாச்சும் செடி வேணும்னா டக்குன்னு போய் இங்கே வாங்கிட்டு வருவோம். நாங்கள் இன்றைக்கி என்னென்ன செடியெலாம் வாங்கினோம், எவ்வளோ ப்ரைஸில் வாங்கினோன்றதை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நர்சரியில் வந்துட்டு பூச்செடி நடுறதுக்காகவே தொட்டிகள் ஸ்டார்டிங்கில் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்தா எக்கச்சக்கமாக இருக்குங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸில் தொட்டிகள் வந்துட்டு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஆனால் ஒன்றுங்க, நான் ஒரு நாள் கூட ஒரு தொட்டி கூட பூத்தொட்டி வாங்கினதே இல்லை. நாங்கள் பெரும்பாலும் கிரவுண்ட் கார்டனில் தாங்க செடியெலாம் நடுறேன், அதனால வாங்கினதில்லை. ஸோ ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக எதுக்கு அப்படின்னு சொல்லி நான் விட்டுருவேன். இப்போ வந்துட்டு செடிகளும் பார்த்திங்கன்னா நிறைய ஹெர்பல் பிளான்ட்ஸ் வந்துட்டு ரீசெண்டாக நிறைய கொண்டு வந்துட்டாங்க. அவுரி செடியிலேருந்தே இருக்குங்க இங்கே. அவுரி, அப்புறம் கேசவர்த்தினி, ரோஸ்மேரி, மருகு, இன்னும் நிறைய செடிகள் நிறைய இருந்துச்சுங்க. கொஞ்சம் நல்லா பெரிய நர்சரி தாங்க, என்ன செடி கேட்டாலும் கிடைக்குது. ஆனால் நான் எப்போ இந்த நர்சரி போனாலும் ஒரே ஒரு செடி வாங்க போனால் கூட அந்த கடைசி வரைக்கும் போய் பார்த்துட்டு வருவோங்க, என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல் இன்றைக்கி போய் சுற்றி பார்க்கும்போதே நடுவில் இந்த திராட்சை செடியும் பார்த்துட்டேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா எல்லா செடியும் வீக்காக தாங்க இருந்துச்சு. அதில் இந்த ஒரே ஒரு செடி தான் ஓரளவு சுமாராக இருந்துச்சு. ஒரு சுமாரானா 2 இடத்துல 3 பிரான்ச்சஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த செடியவே எடுத்துக்கிட்டேங்க. மீதி செடி எல்லாமே பாருங்களேன், இப்போ தான் ஏதோ வளர்ந்த மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க கிட்டே கேட்கும்போது செடியெலாம் வீக்காக இருக்கீங்களே, ஒழுங்காக வளராமல் இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திராட்சை செடி வாங்கிட்டு வந்து வச்சுங்க. அது வந்து கடைசியாக காஞ்சே போச்சு, எனக்கு சரியாகவே வரல. இப்போ 2 செடி வாங்கிட்டு வந்து வச்சு இன்னமும் நடாமலே இருக்குதுங்க. அது என்னென்னா எங்கே நட்டு எப்படி பந்தல் போடுறதுன்னு தெரியாமலே அப்படியே வச்சுட்டே இருக்குங்க. நானும் கம்முன்னு தொட்டியில் தான் நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கல, நிறைய அந்த யூடியூப்பில் டிப்ஸ்லாம் பார்க்கும்போது திராட்சை செடியை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் கார்டனில் நட்டால் தான் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னன்னு தெரியல, எனக்காச்சும் முடிவு பண்ணி நடும்போது நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேங்க. அடுத்தது நான் வாங்கின செடி பார்த்திங்கன்னா கலர் காக்கட்டான் செடிங்க. 1 இல்லை 2 இல்லை 5 செடிங்க. அம்மா தான் கேட்டிருந்தாங்க. 5 செடி எதுக்குன்னு கேட்பீங்க. ஏற்கனவே ஒரு செடி வீட்டாக நான் இருக்குங்க. இது இப்போ வாங்கிட்டு போகிற 5 செடியுமே தோட்டத்தில் நடலாம் அப்படின்னு சொல்லித்தாங்க. எதுக்காகனா இப்போ ஒரு செடியிலேயே பூ வந்து அதை டெய்லியும் அறுக்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரே செடியில் ஒரு ஆளுக்கு கிடச்சிருது. ஸோ நாங்கள் வேறு வீட்டு ஃபுல்லாக லேடிஸாக, அதனால் எல்லாருக்குமே பூ கிடைக்கும். அதிகமாக ஒரு வேளை கிடச்சிச்சின்னா அப்போ வந்து மார்க்கெட்டுக்கு அது கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தாங்க 5 செடி. அப்புறம் ஜாதி மல்லி செடியும் 5 கேட்டிருந்தாங்க.
நானே எங்கள் வீட்டு செடியில் நிறைய பதியம் போட்டு அக்கம் பக்கம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ திடீர்னு எங்கள் அம்மா ஜாதி மல்லி செடி 5 கேட்டாங்க. நீ காலை எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ நட்டால் தான் இதுக்கப்புறம் வந்துட்டு வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா தண்ணி பிரச்சனை எங்களுது. அதனால் இருக்கும்போதே நட்டலாம், நாம் இப்போ பதியம் போட்டு அது என்றைக்கு கை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே வர சொல்லிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஜாதி மல்லி செடி ஒரு 5, கலர் காக்கட்டான் செடி ஒரு 5,
அதுக்கப்புறம் ஊசி மல்லி செடியும் 2 கேட்டாங்க. அந்த செடி எனக்கு பிடிக்கவே இல்லைங்க. அதனால் நான் வாங்கலை. வேறு நல்ல செடியாக வந்துச்சுன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் இந்த நர்சரியெலாம் சுற்றி பார்த்துட்டு அப்போ தாங்க ஒரு சப்போட்டா பழம் செடி பார்த்தேங்க. 2 வச்சுருந்தாங்க. நல்லா பெரிய பெரிய கவரில், பெரிய பெரிய க்ரோ பேக் சைஸில் இருந்துச்சு அந்த பாலி பேகு. அதில் வச்சுருந்தாங்க நல்லா காயோடையே. நான் அப்பயே முடிவு பண்ணிட்டேன், அடுத்து நம்ம வந்துட்டு சப்போட்டா பழம் சின்ன செடியெல்லாம் வாங்கிட்டு போய் வச்சு அது எந்த காலத்தில் வளர்ந்து நம்மளுக்கு பழம் கொடுக்குறது, இந்த மாதிரி பழம் விட்ட செடியவே அடுத்த டைம் கொண்டு போய் நட்டலாம் ஜேசிபிலேயே குழி நோண்டி அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என் சிஸ்டரும் வந்துட்டு சூப்பராக இருக்குது லொக்கேஷனு, ஃபோட்டோ எடுத்துக்கூட அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 4-5 ஸ்டில் எடுத்துக்கிட்டு அப்புறம் பில் போட்டு கிளம்பிட்டோங்க. என்னென்ன செடி எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ்னு பார்க்கலாங்க. நாங்கள் வந்து செடி வாங்கிட்டு போன உடனே ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குது, நான் கலர் காக்கட்டான் வந்துட்டு 10 செடி கேட்டேனே அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் வந்து 2 செடியும் சேர்த்து 10ன்னு நினச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். சரி மீதி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ ப்ரைஸ் பார்த்துடலாங்களா? ரோஸ்மேரி செடி வந்துட்டு ஒரு செடி தான் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஒரு செடி வந்துட்டு 50 ரூபாங்க. அப்புறம் எனக்கு ஒன்று வாங்கிக்கிட்டேன். ஏற்கனவே ஒன்று வாங்கினது சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. ஸோ இன்னொன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் திராட்சை பழம் செடி வந்துட்டு அதுவும் 50 ரூபா தான். அப்புறம் கலர் காக்கட்டான் செடி 5 வாங்கினேன். அதுவும் ஒரு செடி 50 ரூபா தாங்க. ஜாதி மல்லி செடி மட்டும் 40 ரூபா. இந்த டைம் வந்துட்டு ஜாதி மல்லி செடி சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா ஹைட்டாக குவாலிட்டியாக இருந்துச்சு. எல்லா மற்ற எல்லா செடிகளும் நல்லா இருந்துச்சு. ஆனால் எப்போ பார்த்தாலுமே இந்த ஜாதி மல்லி செடி ரொம்ப வீக்காக இருக்கும். இந்த டைம் வந்துட்டு நல்லா இருந்துச்சுங்க. கலர் காக்கட்டான் வந்து 10 செடி கேட்டிருந்தாங்கல்ல, நான் 5 தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க அன்றைக்கி ஈவினிங் நான் தருமபுரிக்கு ஒரு வேலையை போயிருந்தப்போ இன்னும் 2 கலர் காக்கட்டான் அப்புறம் இன்னும் கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை நான் ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணியிருந்தேன். பார்க்காதவங்க பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.